ஹாய் ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அறிவித்த ஒரு முக்கிய அறிவிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எந்தெந்த மாவட்டம் கனமழை பெய்யும்னு அறிவிப்பை தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் நேற்றைய தினம் இன்றைய தினம் ராமநாதபுரம், விருதுநகர் போன்ற தென் மாவட்டங்களில் மழை பெய்த நிலையில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது. அதேபோல அதிகபட்சமாக ஈரோடு மாவட்டத்தில் முப்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் இரு நாட்களுக்கு பரவலாக தீவிர மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கிழக்கு திசை காற்றின் வேகம் மாறுபாடு நிலவுகிறது. மழையின் எச்சரிக்கை. இதன் காரணமாக இன்று ஜனவரி இருபத்தி ரெண்டு தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் இருபத்தி மூன்று காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதர தமிழக பகுதிகள் புதுவையில் பொதுவாக வறண்ட வானிலை நிலவக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. காரைக்கால் பகுதிகளில் காலை நேரங்களில் பனிமூட்டம் காணப்படும். இதேபோல இன்றைய தினம் மாலை வரை திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை, திருவாரூர் போன்ற பகுதிகளில் மிதமான மழை மற்றும் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, கன்னியாகுமரி கடலோர பகுதி ம சூறாவளி காற்றுடன் மணிக்கு மணிக்கு முப்பத்தைந்து கிலோமீட்டர் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை வீசத் தொடங்கும். இதற்காக மீனவர்கள் யாரும் கடலோர பகுதிகளுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வராது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழக பகுதிகள் மற்றும் புதுவையில் பொதுவாக வறண்ட வானிலை நிலவும். காலை வேளை லேசான பனிமூட்டம் காணப்படும். நாளை தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் மட்டுமே காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
வட தமிழகம் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்பதால் மழை நிலவரத்தினை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பார்கள் என்று வானிலை ஆய்வு மையம் கூறப்படுகிறது. இதுவரை பள்ளிகளி பள்ளி கல்லூரிகளுக்கான விடுமுறை அறிவிப்பு ஏதும் இதுவரை வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.